Come to Book of Acts chapter 4.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4வது அதிகாரத்திற்கு வரலாம்.
We shall read two verses, verses 36 and 37.
இரண்டு வசனங்களை வாசிக்கலாம், 36, 37.
சீப்புரு தீவானும் லேவியனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தங்கொள்ளும் பர்னபா என்னும் மறுபேர் பெற்றவனுமாகிய யோசே என்பவன் தனக்கு உண்டாயிருந்த நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான்.
May the Lord add His great blessings to the portion that we have read.
நாம் இப்பொழுது வாசித்த அந்த பகுதியை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக.
Few informations are given about this person.
இந்த நபரை குறித்து ஒரு சில காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
Number one, look at verse 36.
36வது வசனத்தை பாருங்கள்.
His original name is given.
அவருடைய உண்மையான பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
What is the original name of Barnabas?
பர்னபாவினுடைய உண்மையான பெயர் என்ன?
Joseph.
யோசே.
That is the original name of Barnabas.
அதுதான் பர்னபாவினுடைய உண்மையான பெயர்.
The second, the tribe that is coming from,
அவன் எந்த கோத்திரத்திலிருந்து வந்திருக்கிறான்?
a Levite.
Levi.
And thirdly, the place where he is coming from,
மூன்றாவது அவன் எந்த இடத்திலிருந்து வந்திருக்கிறான்?
Cyprus.
சீப்புரு.
So Joseph belongs to a tribe called Levite or Levi.
யோசே அவன் Levi கோத்திரத்தை சார்ந்தவன்.
And then we have a place that is coming from Cyprus.
அவன் சீப்புரு தீவை சேர்ந்த ஒரு நபர்.
And then because of something that he did, the apostles gave him a new name.
அவன் ஏதோ ஒரு காரியத்தை செய்தது நிமித்தம் அப்போஸ்தலர்கள் அவனுக்கு வேறொரு பெயரை சொன்னார்கள்.
The given name is Barnabas.
அவனுக்கு சூட்டப்பட்ட பெயர் பர்னபா.
Barnabas. That means son of encouragement.
அதனுடைய பெயர், அதனுடைய அர்த்தம் ஆறுதலின் மகன்.
What did he do?
அவன் என்ன செய்தான்?
In verse 37 it is written,
37வது வசனம் சொல்லுகிறது,
sold a field he owned and brought the money and put it at the apostles' feet.
தனக்கு உண்டாயிருந்த நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான்.
We have few books mentioning about Barnabas in the Bible.
இந்த வேதத்திலே ஒரு சில புஸ்தகங்கள் பர்னபாவை குறித்து பேசுகின்றன.
And in all those places you see only the works of Barnabas.
அங்கே பர்னபாவினுடைய வேலை, அவன் என்ன வேலை செய்தான் என்ற காரியங்கள் எல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
Bible doesn't record the words of Barnabas. Bible records only the works of Barnabas.
பர்னபா என்ன பேசினான் என்ற அவனுடைய வார்த்தைகளை இங்கே வேதம் பெரிதாக குறிப்பிடவில்லை. ஆனால் அவன் என்ன செய்தான் என்பதை வேதம் அங்கே வலியுறுத்தி கூறுகிறது.
That is more important, right?
அது மிகவும் முக்கியமானது இல்லையா?
We say so many things,
நாம் அநேக காரியங்களை குறித்து பேசுகிறோம், ஆனால் நாம் அதை செய்வதில்லை.
but we don't do. But here is an example.
ஆனால் இங்கே ஒரு உதாரணத்தை பார்க்கிறோம்.
We don't see any of the words of Barnabas in the scriptures.
பர்னபா பேசிய வார்த்தைகளை குறித்து நாம் இந்த வேதத்திலே எங்கும் பார்ப்பதில்லை.
But we see the works of Barnabas in the scriptures.
ஆனால் வேதத்திலே அவன் செய்த காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம்.
Now, what is the first work that he did?
அவன் என்ன காரியம் முதலாவதாக செய்தான்?
Let me put it this way.
நான் இப்படியாக இதை சொல்லுகிறேன்.
He understood the need in the ministry.
அவன் இந்த ஊழியத்திற்கான அந்த தேவைகளை புரிந்து கொண்டவனாக இருந்தான்.
He understood the need in the church.
அவன் அங்கே சபையிலே இருந்த அந்த தேவையை புரிந்து கொண்டான்.
What is the need?
அந்த தேவை என்ன?
When Peter got up and preached,
அங்கே பேதுரு எழுந்து பிரசங்கித்த பொழுது
in one message, 3,000 people came to the Lord.
ஒரே சமயத்திலே 3000 பேர் அங்கே சபையிலே சேர்க்கப்பட்டார்கள்.
Peter got up again and preached.
பேதுரு மீண்டுமாக எழுந்து பேசும் பொழுது அவர்கள் 5000 பேர் தேவனிடமாக வந்தார்கள்.
5,000 people came to the Lord. Peter got up and preached.
மேலும் பேதுரு பேசும் பொழுது
Luke writes,
அங்கே லூக்கா எழுதினார், எல்லோரும் அங்கே சபையிலே சேர்க்கப்பட்டார்கள்.
many were added to the church. Luke could not count the people.
அங்கே லூக்கா எத்தனை பேர்கள் வந்தார்கள் என்பதை அங்கே எண்ணி அவர் சொல்லவில்லை.
He could not count the people.
அதை அவனால் எண்ண முடியாத ஒரு எண்ணிக்கையாக இருந்தது.
So many people were coming to the Lord.
அநேக பேர் தேவனிடமாக வந்து கொண்டிருந்தார்கள்.
Every day they were gathering.
அனுதினமும் அவர்கள் அங்கே சேர்க்கப்பட்டு வந்தார்கள்.
Every day they were breaking the bread.
அனுதினமும் அவர்கள் அப்பத்தை பிய்த்தார்கள்.
So much of need was there.
அங்கே அநேக தேவைகள் இருந்தன.
You see above verses,
அதற்கு மேலான இருக்கக்கூடிய அந்த வசனத்தை பாருங்கள்.
look at verse 34.
34வது வசனம்.
There were no needy persons among them, for the time, from time to time, those who owned the lands or houses sold them and brought money from the sales.
அங்கே பார்க்கிறோம், நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானதற்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை.
Believers also were doing the same thing.
விசுவாசிகளும் அதே காரியத்தை செய்தார்கள்.
Barnabas also doing the same thing.
பர்னபாவும் அதே காரியத்தை செய்தான்.
Why did Holy Spirit mention Barnabas specially then?
ஏன் பரிசுத்த ஆவியானவர் இங்கே பர்னபா செய்த காரியத்தை மாத்திரம் குறிப்பாக சொல்லி இருக்கிறார்?
Barnabas' name could have been put in the list of believers.
அங்கே விசுவாசிகள் என்ற நிலைமையிலே பர்னபாவினுடைய பெயரை கூட தேவன் அப்படியே விட்டு போயிருந்திருக்கலாம்.
But why did the Lord specifically mention him?
ஆனால் அவனுடைய பெயரை குறிப்பாக தேவன் ஏன் இங்கே வலியுறுத்தி கூறுகிறார்?
I told you the tribe that is coming from.
அங்கே நான் சொன்னேன் அவன் எத்தகைய அந்த கோத்திரத்திலிருந்து வந்தான் என்று.
He is coming from the tribe Levi.
அவன் லேவி கோத்திரத்திலிருந்து வந்தவன்.
I don't have time to read.
எனக்கு நேரமில்லை வாசிப்பதற்கு.
When the Lord was giving the land to the people of Israel,
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் உள்ள அந்த பகுதிகளை சுதந்திரமாக கொடுத்த போது தேவன் என்ன சொன்னார்?
you know what did the Lord say? You shall not give any land to these Levites.
இந்த லேவி கோத்திரத்துக்கு எந்த ஒரு இடமும் தேவையில்லை என்று சொன்னார்.
You know why?
ஏன்?
Because I have chose them to serve me.
ஏனென்றால் நான் அவர்களை என்னுடைய ஊழியத்திற்காக நான் தெரிந்தெடுத்தேன் என்று சொன்னார்.
So in the Old Testament, when Joshua divided the lands,
எனவே பழைய ஏற்பாட்டிலே யோசுவா அந்த நிலத்தை பகிர்ந்தளித்த பொழுது
Joshua gave lands to everybody but except Levites.
யோசுவா எல்லோருக்கும் எல்லா கோத்திரத்துக்கும் நிலத்தை பகிர்ந்தளித்தான். ஆனால் லேவிக்கு எதுவும் இல்லை.
But here we see a Levite.
ஆனால் இங்கே பார்க்கிறோம், லேவிக்கு நிலம் இருந்தது.
In the Old Testament, Levite had only one work.
இந்த பழைய ஏற்பாட்டிலே அந்த லேவிக்கு ஒரே ஒரு வேலை,
Whatever offering you bring, it is mine.
நீங்கள் எதை நீங்கள் காணிக்கையாக கொண்டு வருகிறீர்களோ அது எனக்குரியது.
You bring the first fruits, it's mine.
நீங்கள் முதற் பலனை கொண்டு வருகிறீர்களோ அது என்னுடையது.
You bring the non-veg, it is mine.
நீங்கள் எதுவும் அசைவம் கொண்டு வருகிறீர்களோ அது என்னுடையது.
You bring anything, you bring money, it is mine.
நீங்கள் எதுவும் காணிக்கை பணமாக கொண்டு வருகிறீர்களோ அதுவும் என்னுடையது.
In the Old Testament, the ministry of a Levite is to receive, not to give.
அங்கே பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது ஊழியம் என்பது வாங்குவதாக இருந்தது லேவியருக்கு.
For the Levites. But in the New Testament, there a Levite is setting an example.
ஆனால் புதிய ஏற்பாட்டிற்கு வரும் பொழுது இங்கே லேவியிலிருந்து ஒரு உதாரணத்தை தேவன் வைக்கிறார்.
Bible is amazing.
வேதம் மிக சிறப்பான ஒரு காரியம்.
Chapter 5 starts with,
அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் இப்படியாக தொடங்குகிறது.
what did Ananias Sapphira do?
அனனியாவும் சப்பீராளும் என்ன செய்தார்கள்? தங்கள் காணியாட்சியை விற்றார்கள்.
Now look at this. I'm going to make a sentence now.
நான் இப்பொழுது ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு கோர்வையாக சொல்லுகிறேன்.
The person who's supposed to receive is giving to the Lord.
எவன் ஒருவன் காணிக்கையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உரிமை இருக்கிறானோ அவன் அதை விற்று விடுகிறான்.
He is giving to the Lord.
அவன் தேவனுக்கென்று அதை கொடுத்து விடுகிறான்.
The person who's supposed to give to the Lord is stealing money from God.
எவன் ஒருவன் அந்த தேவனுக்காக கொடுக்க வேண்டும் என்ற நிலைமையில் இருந்தானோ அவன் தேவனிடத்திலிருந்து பறித்துக் கொள்கிறான்.
Who is that?
யாரது?
Ananias Sapphira.
அனனியா சப்பீராள்.
You understand my point?
என்னுடைய காரியத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா?
Look at the Holy Spirit, the way He is writing there.
பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இந்த காரியத்தை எல்லாம் எழுதி கொண்டு வருகிறார்.
A Levite who is supposed to receive is giving full to the Lord.
Levi என்பவன் பெற்றுக்கொள்வதற்குரியவனாக இருக்கிறான். ஆனால் அவன் தன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் கொடுத்து விட்டான் தேவனுக்காக.
Ananias, Sapphira also, so many people are giving.
அனனியா சப்பீராள் போல இன்றைக்கும் அநேகர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
They also thought we will also get good name.
நாம் கூட நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் என்று சொல்லி நாம் கொடுக்கிறோம்.
But when they saw the money,
ஆனால் அந்த பணத்தை பார்க்கும் பொழுது,
in Kannada it says, when you say money, even dead body will rise.
கன்னடத்தில் இப்படியாக சொல்லுவோம், பணம் என்றால் பிணமும் கூட எழுந்து இருக்கும்.
Ah, though that is there in Tamil also. Okay, good.
I remember John Kurian uncle making a statement.
எனக்கு ஞாபகம் வருகிறது, ஜான் கொரியன் அங்கிள் ஒரு முறை இப்படியாக சொன்னார்,
He said, money should be here in the pocket,
மணி இந்த பையிலே இருக்க வேண்டும்,
not behind it. There's a heart behind it.
அதற்கு பின்னாக இருக்கக்கூடிய இருதயத்திலே இருக்கக்கூடாது.
You see, most of the believers' problem is that
இங்கே அநேக விசுவாசிகளுக்கு இதுதான் பிரச்சனை.
we don't understand the need of the ministry. Do you understand?
நாம் இந்த ஊழியத்தினுடைய தேவைகளை குறித்து நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம்.
How much money we are spending on ourselves?
நாம் நமக்கென்று எவ்வளவு பணத்தை நாம் செலவழிக்கிறோம்,
How much money we are spending on our house utensils?
நம்முடைய வீட்டிற்காகவும் வீட்டில் உள்ள பொருட்களுக்காகவும் எவ்வளவு பணம் செலவழிக்கிறோம்.
I went to one of the evangelist house in Karnataka.
நான் கர்நாடகத்தில் உள்ள ஒரு ஊழியக்காரனுடைய வீட்டிற்கு சென்றேன்.
When I went there, I was shocked.
அந்த இடத்திற்கு நான் சென்ற பொழுது நான் அதிர்ச்சி அடைந்தேன்.
He purchased so many things,
அநேக பொருட்களை அவர் வாங்கி நிற்கிறார், ஆனால் எதையும் அவர் பயன்படுத்துவதில்லை.
but nothing is using. Hundreds of things we want to buy and use.
ஆயிரத்துக்கணக்கான வகையிலே நாம் வாங்குகிறோம்.
But I want to request you, go and see Nepal condition.
ஆனால் உங்களை எல்லோரையும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் நேபாளுக்கு சென்று அங்குள்ள நிலைமையை பாருங்கள்.
We have speakers, right?
நமக்கு இந்த ஸ்பீக்கர் இருக்கிறது இல்லையா?
We have mic.
நமக்கு இந்த ஒளி வாங்கியும் இருக்கிறது, நமக்கு அழகான ஒரு கட்டிடம் இருக்கிறது, நமக்கு இங்கே அந்த மார்பிள் பதிக்கப்பட்டிருக்கிறது.
We have a beautiful building. We have super marbles. I know that brothers worked very hard for all this.
எனக்கு தெரியும் சகோதரர்கள் இதற்காக பிரயாசப்பட்டிருக்கிறார்கள்.
I went to a place,
நான் ஒரு இடத்திற்கு சென்றேன்.
hut.
அது குடிசை.
All tribal people are sitting.
பழங்குடி இனத்தவர்கள் அந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள்.
So much of smell
அங்கே ஒரு வாடை அடிக்கிறது.
and no floor,
அங்கே தரை என்று எதுவும் இல்லை.
no speakers.
அங்கே இந்த ஒளி பெருக்கி இல்லை.
When I look at that,
நான் அதை பார்க்கும் பொழுது
how many people are really thinking about the need in the ministry?
அந்த ஊழியத்திற்கு தேவைகள் அதிகம் இருக்கிறது என்பதை எத்தனை பேர் கண்ணோக்கி பார்க்கிறார்கள்.
I don't want to stress more on that. I just leave it to you for you to think about it.
நான் அந்த காரியத்தை குறித்து உங்களை நான் இன்னும் வலியுறுத்தி நான் எதுவும் சொல்லவில்லை, நீங்களே சிந்தித்து பாருங்கள்.
The second thing Barnabas did,
இரண்டாவது காரியம் இங்கே பர்னபா செய்த காரியம், 9வது அதிகாரம் வாருங்கள்,
come to chapter 9, come to verse 26.
26வது வசனத்திலிருந்து
சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள்.
Verse 27.
27வது வசனம்.
அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்துச் சொன்னான்.
This is talking about Apostle Paul.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து இந்த பகுதி பேசிக் கொண்டிருக்கிறது.
Paul wanted to go and meet these apostles.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த அப்போஸ்தலர்களை பார்ப்பதற்காக அவர் போகிறார்.
But nobody is ready to accept this Paul.
ஆனால் ஒருவரும் இந்த பவுலை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இல்லை.
But there's one brother, he is standing and watching him.
அங்கே ஒரு சகோதரர் அங்கே நின்று கொண்டு அவரை பார்த்து கொண்டிருக்கிறார்.
And he saw how he is struggling.
அங்கே எவ்வளவு அவர் சிரமப்படுகிறார் என்ற காரியமெல்லாம் பார்க்கிறார்.
He went to that brother.
அந்த சகோதரனிடத்திலே அவர் போனார்.
When you look verse 27, you understand it very clearly.
27வது வசனத்தை பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
But Barnabas took him and brought him to the apostles.
அங்கே அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய், அதுக்கு அடுத்த வரி மிக முக்கியம்.
Next line is very important. He told them about Apostle Paul.
அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து அவன் அங்கே சொல்லுகிறான்.
Who is telling about whom?
யாரை பற்றி யார் சொல்லுகிறார்?
Barnabas is talking about Apostle Paul to the apostles.
அப்போஸ்தலர்களிடம் பவுலை பற்றி பர்னபா சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
That means Barnabas spent enough time with Paul to understand his ministry.
அதனுடைய அர்த்தம், பவுலிடம் அவர் போதிய அளவு கால அவகாசத்தை அவர் செலவழித்து அவர் எவ்விதமான ஒரு ஊழியத்தை செய்திருக்கிறார் என்ற காரியத்தை எல்லாம் அவர் தெரிந்து கொண்டார் என்பது பொருள்.
And Barnabas is telling to the apostles.
அந்த காரியத்தை பர்னபா அப்போஸ்தலரிடம் போய் சொல்லுகிறார்.
He took him, he brought him to the apostles,
அவர் பவுலை கூட்டிக் கொண்டுகிறார். அப்போஸ்தலர் இந்த முறை கூட்டிக் கொள்கிறார்.
he told them.
அவர்களிடம் சொல்லுகிறார்.
He not only here,
அது மாத்திரம், அந்த இடத்தில் மாத்திரமல்ல, 11வது அதிகாரத்திற்கு வந்தீர்கள் என்றால் அந்தியோகிய சபையிலே அங்கே சபை ஸ்தாபிக்கப்படும் பொழுது பர்னபா அங்கே புரிந்து கொள்கிறார்,
when you come to chapter 11, when the church started in Antioch, when Barnabas understood, I am not capable enough to teach these people,
இந்த ஜனங்களுக்கு போதிக்கத்தக்கதாக எனக்கு அந்த தகுதி இல்லை என்று நினைக்கிறேன்.
Barnabas went and searched, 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 and finally found Paul.
அங்கே போதிக்கத்தக்கதாக ஒருவரை அங்கே பர்னபா தேடிக்கொண்டே தேடிக்கொண்டே சென்று இறுதியாக பவுலை அவர் அழைத்து வருகிறார்.
From Antioch, he went to Tarsus.
அங்கே தர்ஷீசுக்கு போய் அங்கே பவுலை சந்தித்து அழைத்து வருகிறார்.
He found Paul.
அங்கே பவுலை கண்டுபிடித்தார்.
He brought him.
அவரை இழுத்து வந்தார்.
As a result of it, the word Christians first appeared in the Bible.
அதன் மூலமாக கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் அங்கே சொல்லப்பட்டதை பார்க்கிறோம்.
There's a second person,
இரண்டாவது நபர்
Mark.
Mark,
John Mark.
யோவான் என்ற ஞாபகமுடைய mark.
When Paul and Barnabas went to first missionary journey,
அங்கே பவுலும் பர்னபாவும் அந்த முதலாவது ஊழியத்திற்காக புறப்பட்டு போகிறார்கள்.
they were nicely receiving all the shots from stones.
அங்கே அநேக இடங்களிலே அவர்கள் கல்லால் அங்கே எறிவிடுகிறதை பார்க்கிறோம்.
Lot of gali in Hindi, you know? Gali matlab all bad words.
அநேக கெட்ட வார்த்தைகளை அவரை நோக்கி பேசுவதை அவர்கள் கேட்கிறார்கள்.
Abusing them nicely.
அவர்களை மிக கேவலமாக அங்கே நடத்துவதை பார்க்கிறோம்.
There's one young boy was there, John Mark.
அங்கே அவர்களோடு ஒரு இளைய வாலிப பையன் ஒருவன் வருகிறான்.
He could not take it anymore.
அந்த மார்க் என்பவன் இந்த காரியத்தை எல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடாதவனாக இருக்கிறான்.
He left them and ran away.
அவன் அவர்களை விட்டு ஓடி போய்விட்டான்.
Whatever you want to take, you take. I am not going to take.
நீங்கள் இதெல்லாம் நீங்க வேணா எடுத்துக்கோங்க, என்னால இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி போயிட்டான்.
When Paul and Barnabas came back,
அவர்கள் பவுலும் பர்னபாவும் மீண்டுமாக திரும்ப வந்த பொழுது
in the chapter 15 of Acts,
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15வது அதிகாரத்திலே
they were planning for the second missionary journey.
அங்கே இரண்டாவது முறையாக ஊழிய பிரயாணத்தை தொடங்கலாம் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள்.
Barnabas is Barnabas.
பர்னபா எப்பொழுதும் அங்கே பர்னபாவாக இருக்கிறார்.
He said to Paul, let's take this fellow once again.
அவர் பவுலிடம் சொல்லுகிறார், இந்த நபரை மாற்குவை மீண்டும் ஒரு முறை நாம் சேர்த்து கொண்டு போகலாம் என்று சொல்லுகிறார்.
Paul said, no.
Pavul சொல்லுகிறார், இல்லை, முடியவே முடியாது.
Impossible. He is a useless fellow.
அவன் பிரயோஜனப்படாத ஒருவன்.
He cannot be with us in the ministry.
அவன் இந்த ஊழியத்திலே நம்மோடு கூட இருக்க முடியாத ஒரு நபர்.
He left and ran away.
அவன் அங்கே பாதியிலே விட்டு விட்டு ஓடி போய்விட்டான்.
There was a fight.
அவர்களுக்கு இடையே சண்டை இருந்தது.
Barnabas took Mark.
பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு
He went for the ministry.
அவர் ஊழியத்துக்கு தனியாக புறப்பட்டு போனார்.
After Paul's 30 years of ministry,
அப்போஸ்தலனாகிய பவுலுடைய 13 வருட ஊழியங்களுக்கு பிற்பாடு 2 தீமோத்தேயுக்கு வாருங்கள், 4வது அதிகாரம்
come to 2 Timothy, come to chapter 4. Can we read verse 11?
11வது வசனத்தை வாசியுங்கள்.
லூக்கா மாத்திரம் என்னோடே இருக்கிறான். மாற்குவை உன்னோடே கூட்டிக் கொண்டு வா. ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன்.
Who is telling what?
இது யார் யாரை குறித்து சொல்லுகிறார்?
Paul is telling to Timothy,
அங்கே பவுல் தீமோத்தேயுவிடம் சொல்லுகிறார்.
now Paul is going to die very soon.
அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலானவர் கூடிய விரைவிலே மரிக்கப் போகிறார்.
Very soon he is going to die.
மிக கூடிய சீக்கிரம் அவர் மரிக்கப் போகிறார்.
Before Paul dies, Paul is telling to Timothy, when you come to meet me to Rome,
அதற்கு முன்பதாக அங்கே தீமோத்தேயுவை பார்த்து பவுல் சொல்லுகிறார், என்னை ரோமாபுரியிலே நீ சந்திக்க வரும் பொழுது மாற்குவையும் உன்னோடு கூட கூட்டிக் கொண்டு வா.
you bring Mark also. You know why?
ஏன்?
He is helpful to me in my ministry.
என்னுடைய ஊழியத்திலே அவன் பிரயோஜனம் உள்ளவன்.
Now let me make it very short.
நான் உங்களுக்கு மிக சுருக்கமாக சொல்லுகிறேன்.
What if Barnabas was not there? What if Barnabas were not there?
இப்பொழுது பர்னபா இல்லை என்று நீங்கள் நினைத்து பார்த்தீர்கள் என்றால் என்ன நிகழ்ந்திருக்கும்?
What would have been the story of Paul?
அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை, அவருடைய கதை எப்படியாக இருந்திருக்கும்?
What would have been the story of Mark?
மார்க்குனுடைய அந்த கதை எப்படியாக இருந்திருக்கும்? அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்?
I'll tell you.
உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
13 New Testament books wouldn't have been there.
இங்கே 13 அந்த புதிய ஏற்பாட்டு நிருபங்கள் எழுதப்பட்டிருக்காது.
Second gospel wouldn't have been there.
இரண்டாவது அந்த நற்செய்தி நூல் எழுதப்பட்டிருக்கிறது.
You know who wrote the second gospel?
இரண்டாவது நற்செய்தி நூலை எழுதியது யார்?
It is this useless Mark.
இந்த பிரயோஜனம் இல்லாத மார்க் எழுதிய நற்செய்தி நூல்.
He became a useful man because of Barnabas.
பர்னபா என்ற நபரின் மூலமாக அந்த பிரயோஜனம் இல்லாதவன் பிரயோஜனம் உள்ளவனாக மாறுகிறான்.
Barnabas prepared a great servant of God, Paul.
பர்னபா என்பவன் அப்போ தேவனுக்காக வைராக்கியமான ஒரு அப்போஸ்தலராகிய பவுலை அங்கே அவர் உருவாக்குகிறார்.
who went far and wide and started the churches all over those places.
ஏன் அவர் மிக நீண்ட நெடுந்தொலைவுக்கு அவர் சென்று அநேக சபைகளை அங்கே ஸ்தாபிக்கும்படியாக அங்கே அவரை உருவாக்குகிறார்.
Half of the New Testament books are written by Paul.
பெரும்பாலான அந்த பாதி புதிய ஏற்பாட்டு புஸ்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டது அப்போஸ்தலனாகிய பவுலால்.
When I went to Dharan,
தாரான் என்ற பகுதிக்கு நான் சென்ற பொழுது
there is an uncle called Samji.
அங்கே சாம்ஜி என்ற ஒரு அங்கிள் இருக்கிறார்.
And we were just asking the condition of Nepal and the ministry there.
அங்கே நாங்கள் பொதுவாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஊழியத்தினுடைய நிலைமை என்ன என்பதை குறித்து நாங்கள் பேசிக் கொள்கிறோம்.
And we told uncle that somehow these people are not united and there is some problems and all.
அங்கே நாங்கள் அவரை பார்த்து சொன்னோம், இங்க உள்ள ஜனங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பிரச்சனையோடு இருக்கிற மாதிரியே இருக்கு, ஒரு ஒத்துமையா இல்லாத மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
Some of our brothers are compromised. Huh?
அங்கே ஒரு சில சகோதரர்கள் அங்கே அந்த சமாதானத்தோடு இருக்கிறார்கள்.
Matlab, they left our doctrines and they went with other people.
மற்ற உலக பிரகாரமான ஜனங்களைப் போல அவர்கள் அங்கே நடந்து கொண்டு அங்கே அவர்கள் அவங்களோடு ஒரு இணக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள்.
We asked that uncle, why this is happening here?
அந்த அங்கிளிடம் நாங்கள் கேட்டோம், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஏன் நடக்கிறது என்று.
You know what did that uncle say?
அந்த அங்கிள் என்ன சொன்னார் தெரியுமா?
When was the last time you called and talked with that brother?
நீங்கள் அந்த சகோதரரை நீங்கள் கடந்த முறை அழைத்து நீங்கள் பேசினீர்கள்.
When did you talk?
நீங்கள் எப்பொழுது அந்த சகோதரரை அழைத்து நீங்கள் பேசினீர்கள்?
You people are teaching theology,
நீங்கள் தேவ இயலை நீங்கள் போதிக்கிறீர்கள்.
all head knowledge,
உங்களுடைய அறிவு இந்த மூளைக்குள்ளாக இருக்கிறது.
and then you are leaving them.
அதன் பிற்பாடு நீங்கள் விட்டு விடுகிறீர்கள்.
Did you call them and ask, how are you doing?
நீங்கள் அவரை அழைத்து நீங்கள் என்றாவது கேட்டிருக்கிறீர்களா, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று?
Did you call and ask, how is your family life?
நீங்கள் என்றாவது அவரை அழைத்து நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது?
When was the last time you sat with him and prayed and cried in the prayer?
நீங்கள் எப்பொழுது நீங்கள் அந்த சகோதரரை அழைத்து அவருக்காக ஜெபம் செய்து கண்ணீரோடு கூட அவருக்காக நீங்கள் வேண்டுதல் செய்திருக்கிறீர்கள்?
When did you sit with him in his problems and cried?
அவர் ஒரு கஷ்டத்திலே இருக்கும் பொழுது அவருக்கு ஊடாக நீங்கள் அமர்ந்திருந்து அவருக்காக நீங்கள் எப்பொழுது ஜெபித்திருக்கிறீர்கள்?
My heart was broken.
என்னுடைய இருதயம் நொறுக்கப்பட்டது.
True.
உண்மை.
Don't we have problems among us?
நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா?
When was the last time you sat with that brother and sister and prayed and cried with him?
நீங்கள் எப்பொழுது கடைசியாக அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த சகோதரனோடு கூட அமர்ந்து அவருக்காக நீங்கள் கண்ணீரோடு ஜெபித்திருக்கிறீர்கள்?
When was the last time you called a brother and told, brother, I'm praying for you. I know you are struggling. I know you are in problem. I will pray for you.
நீங்கள் கடைசியாக எப்பொழுது ஒரு சகோதரனுக்கு நீங்கள் அழைப்பு கொடுத்து, சகோதரரே நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், உங்களுக்காக நான் அனுதினமும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் அவருக்கு எப்பொழுது சொல்லி இருக்கிறீர்கள்?
When was the last time you visited a sick brother or a sister and went there and sat with them and prayed for them?
எப்பொழுது கடைசியாக அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒரு சகோதரனை நீங்கள் அவருடைய வீட்டிற்கே சென்று அவரை பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருக்காக ஜெபித்திருக்கிறீர்கள்?
When was the elders sat with the last time with the young people and asked what is happening in their spiritual lives?
அந்த சபையில் இருக்கக்கூடிய அந்த மூப்பர்கள் அந்த வாலிப பிள்ளைகள் கூடாக அமர்ந்திருந்து நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், என்ன பிரச்சனை கூடாக நீங்கள் செல்லுகிறீர்கள் என்பதை எப்பொழுது கேட்டிருக்கிறீர்கள்?
When was the last time sisters sat with the young children, young people and asked them how they are studying and what is happening in their spiritual life?
ஏதோ இங்க சபையில் இருக்கக்கூடிய அந்த வயதானவர்கள், இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வாலிப பிள்ளைகளிடம் அமர்ந்து உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கிறது, உங்களுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து எப்பொழுது கடைசியாக வினவினீர்கள்?
When was the last time you asked an old uncle and auntie, how is your health?
எப்பொழுது நீங்கள் இந்த வயதான அந்த ஒரு அங்கிளையோ ஆண்டியோ பார்த்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்?
Soon after finishing the church, I have to go and make a curry and food, so no time for all this.
சபை முடிந்த பிற்பாடு நாங்கள் கறி எடுக்கணும், சமையல் பண்ணணும், சாப்பிடணும், இந்த வேலை செய்யறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கு.
Until unless we have this personal relationship with our brothers and sisters,
நீங்கள் இந்த சகோதர சகோதரிக்கிடையே இருக்கக்கூடிய அந்த தனிநபருக்குடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு சரியாக இல்லை என்றால்
you cannot produce Paul and Mark in the assemblies.
நீங்கள் இந்த சபையிலே பவுலையோ மார்க்கையோ உங்களால் உற்பத்தி செய்ய முடியாது.
There are many servants of God in the world.
இந்த உலகத்திலே அநேக தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள்.
They are going through very tough times.
அவர்கள் அநேக பாடுகள் கூடாக கடந்து செல்கிறார்கள்.
I want to encourage all of you.
உங்களை அனைவரையும் நான் உற்சாகப்படுத்துகிறேன்.
Call them and talk to them.
அவர்களை நீங்கள் அழையுங்கள், அவர்களோடு பேசுங்கள்.
Ask them how they are doing.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எப்படி இருக்கிறீர்கள் என்று கேளுங்கள்.
You don't have to send any money.
நீங்கள் பணத்தை குறித்து எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை.
There is something called moral support.
ஒரு அற உணர்வின் அடிப்படையிலே இருக்கக்கூடிய ஒரு உறுதுணையான ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லுங்கள்.
There is something called encouraging them mentally
அவர்களை நீங்கள் மன ரீதியாக உற்சாகப்படுத்துங்கள்.
and strengthening them.
அவர்களை நீங்கள் வலுப்படுத்துங்கள்.
For last 18 years, a brother is struggling with his wife because she has a kidney problem.
அங்கே ஒரு சகோதரர் 18 ஆண்டுகளாக அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவிக்கு அந்த கிட்னியிலே அங்கே கல் இருக்கிறது.
Every time he comes to Vellore.
அவர் ஒவ்வொரு முறையும் இங்கே வேலூர் வருகிறார்.
You know what's the condition of Nepal?
அந்த நேபாளினுடைய நிலைமை என்ன தெரியுமா?
For one man, 9 women can be, he can marry 9 women.
அங்கே நேபாளிலே ஒரு மனிதன் 9 பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம்.
That is how the system is.
அதுதான் அங்கே இருக்கக்கூடிய வழக்கம்.
You go to any small shop, you get liquor.
நீங்கள் ஒரு சின்ன ஒரு பெட்டி கடைக்கு போனாலும் அங்கே உங்களால் மதுவை வாங்க முடியும்.
They don't mind leaving a woman and getting married to another woman.
அங்கே அவர்கள் அதை குறித்து ஒரு பொருட்டாக எண்ணுவதே இல்லை. ஒரு நபரோடு வாழ்வதும் மற்றொரு நபரோடு சேர்ந்து வாழ்வதும்
Very bad condition.
அங்கே மிகவும் மோசமான நிலைமையிலே இங்கே இருக்கிறார்கள்.
But that servant of God,
ஆனால் அந்த தேவ மனிதன் 18 ஆண்டுகளாக
18 years with that kidney problemed wife,
அங்கே கிட்னியிலே பிரச்சனை இருக்கக்கூடிய மனைவியோடு கூட
serving the Lord faithfully.
அங்கே உண்மையாக தேவனுக்கு ஊழியம் செய்து வருகிறார்.
He needs our encouragement.
நம்முடைய அந்த உற்சாகம் அவருக்கு தேவையாக இருக்கிறது.
There are many like this. I have examples.
இங்கே அநேக உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும்.
Think about it.
அதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
If we, until unless we have this character of Barnabas,
இந்த பர்னபாவை போல நமக்கும் அந்த குணாதிசயம் இல்லை என்றால்
we cannot produce Paul, we cannot produce Mark in our churches.
நம்முடைய அந்த சபையிலே பவுலை போலவோ மார்க்கை போலவோ யாரையும் எழும்பி பிரகாசிக்க பண்ண முடியாது.
May the Lord produce many Barnabases in the church and may his name be glorified.
இந்த சபையிலே அநேக பர்னபாக்களை தேவன் எழும்ப செய்வாராக. அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Thank you.